சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்றைக்கி ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் மிட் கேப் நிஃப்டியோடைய முக்கியமான லெவல்ஸ் எது, எந்த ஏரியாவுக்கு வர வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பேச போகிறோம். சரிங்களா? இன்றைக்கி வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்ட்டு வந்து நினச்சேன். சரிங்களா? என்னை வந்து அக்கௌண்ட் ஹேண்டலிங்குக்காகவும் கால்ஸுக்காகவும் ரொம்ப பேர் வந்து கான்டாக்ட் பண்ணுறீங்க. ஸோ தயவு செஞ்சு அப்படி எந்த வித சர்வீசஸும் நான் வந்து கொடுக்கறது இல்லை, அது சட்டப்படி இல்லீகல் அப்படின்றத தெரியப்படுத்திக்கிறேன். சரிங்களா? அதற்குண்டான ஸ்க்ரீன்ஷாட்லாம் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அவேராக வந்து இருங்க. சரிங்களா? நான் யார், எப்படி இருப்பேன், குட்டையா நெட்டையா கருப்பா சிவப்பா அப்படின்ட்டு எதுவுமே தெரியாமல் என்னை மட்டும் இல்லை யாரையுமே தயவு செஞ்சு நம்பாதீங்க. முகம் தெரிந்தவர்களே நிறைய பேர் வந்து ஏமாத்திடுறாங்க. முகம் தெரியாதவங்க எப்படி ஏமாற்றுவாங்க, என்ன பண்ணுவாங்க? ஒரே ஒரு ஃபோன் நம்பரை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்கள நம்ப முடியாது இல்லைங்களா? ஸோ அப்படி யாரையுமே வந்து நம்பாதீங்க. உங்களை நீங்களே வந்து நம்புங்க. கொஞ்சம் கற்றுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. அதுக்குன்னு காசு கொடுத்து தான் கற்றுக்கணுமா, காசு கொடுத்துன்னு தான் கற்றுக்கிட்டு நான் ஏமாந்து போகணுமா, அதுலேயும் ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு எல்லாரையுமே கெட்டவங்களாவே நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி எதுவும் கிடையாது. முடிஞ்சால் கற்றுக்குங்க, இல்லைன்னா நீங்கள் யூடியூப்பில் இப்போ நிறைய ஃப்ரீயான கண்டென்ட் இருக்குது, நிறைய ஃப்ரீயாகவே நீங்களே வந்து ஓனாக கற்றுக்கிட்டு நல்லபடியாக வந்து ட்ரேட் பண்ணுங்கள். உங்களை தவிர உங்களுடைய பணத்தை சிறப்பாக பார்த்துக்க வளர்க்க யாராலையும் முடியாது. உங்களை ரிச் ஆக்கணும்னு யாருக்கும் அவசியமே கிடையாது. நீ உங்களை நீங்கள் மட்டும்தான் பணக்காரனாக்க முடியும். உங்களை பணக்காரனாக்கி சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு யாருக்குமே அவசியம் கிடையாது. உங்களுடைய நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்கெல்லாம் உங்களுடைய சம்பளத்துக்காக வேலை செய்கிறாங்க. உங்களை பெரிய முதலாளியாக்கணும், உங்களை பெரிய பணக்காரனாக்கணும் அப்படின்ட்டு யாருமே வேலை செய்கிறதில்ல. உங்ககிட்ட இருந்து சம்பாதிக்கிறதுக்காக வேலை செய்கிறாங்க. அதுவே இங்கே நீங்கள் அக்கௌண்ட் ஹேண்டிலிங், கால்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்து அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னா முழுசாக உங்களை ஏமாத்துறதுக்காக மட்டும்தான் வந்து வேலை செய்வாங்க. ஸோ அந்த வேலைகளில் நீங்கள் வந்து ஏமாந்துடாதீங்க. கால்ஸ், அக்கௌண்ட் ஹேண்டிலிங் இதெல்லாம் முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை மட்டுமே. சரிங்களா? இதை நான் அடித்து சொல்ல முடியும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை என்கிட்ட தயவு செஞ்சு அப்ரோச்சே வந்து பண்ணாதீங்க. செபி எல்லாத்தையும் கவனித்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை நான் பண்ண போகிறதே கிடையாது.
ஸோ நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை ஃபஸ்ட்டு நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நிஃப்டி பொறுத்த வரைக்கும் நிஃப்டி என்ன பண்ணியிருக்காங்க, எகைன் வந்து ஒரு ஆல் டைம் ஹையை செட் பண்ணிவிட்டு திங்க வியாழக்கிழமை ஒரு சரியான சைட்வேஸ் மார்க்கெட்டாக அமைந்தது. சரிங்களா? ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது போல் ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் வந்து இருந்திருக்கு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மட்டும்தான். சரிங்களா? இங்கே இது நடக்கும் அப்படின்ட்டு நான் எக்ஸ்பெக்டேஷன் மட்டும்தான் கொடுக்குறேன். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ப்ராபபிலிட்டிஸை வச்சு தான் ட்ரேட் பண்ணுறோம். சரிங்களா? இது நடக்கலாம், இந்த வாய்ப்பாக இருக்கலாம் அப்படின்ட்டு தான் ட்ரேட் பண்ணுறோமோ தவிர ப்ரீவியஸாக டேட்டாவில் இது இதெல்லாம் நடந்திருக்கு, ஸோ அதனால் இது நடக்கலாம் அப்படின்றது தான். எல்லா பேட்டர்னும் ஆகட்டும், பிரேக் அவுட்ஸ் ஆகட்டும், எல்லாமே அதை சார்ந்தது மட்டும்தான். சரிங்களா? அதனால் நம்ம சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கணும் அப்படின்ற எந்த வித அவசியமும் இல்லை. ஸோ எஜுகேஷ்னல் கண்டென்ட்டை எஜுகேஷ்னல் கண்டென்ட்டாக வந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் அண்ட் ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா அது மேலும் ஊக்கமாக வந்து இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிட்டு வீடியோவை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சைட்வேஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப டீப்பாக வந்து சொல்லியிருந்தோம். சைட்வேஸ் மார்க்கெட்டுன்றது நம்மளுக்கு சம்பாதிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை, நம்மளுடைய ஆப்ஷன் பையர்ஸோடைய பணத்தை எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சைட்வேஸ் மார்க்கெட் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்படி சைட்வேஸ் மார்க்கெட்டும் முடிஞ்சிருச்சு. இப்போ ஏதாவது பிளான் வந்து இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட் சார்ட் வந்து எடுத்திருக்கேன். ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டில் ஒரு கேப் அப்பாக மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுதுன்னா எப்படி வந்து ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப் அப்பாக ஓப்பன் ஆச்சுன்னா தான் ஆல் டைம் ஹையவே தாண்டிட்டாங்களே, இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்றது all time high. All time ஹையவே தாண்டிட்டாங்க அப்படின்னா அங்கே நமக்கு ப்ரீவியஸாக ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸும் கிடையாது, ஸ்ட்ராங்கான சப்ளையும் கிடையாது. அங்கே ப்ரைஸில் எப்படி வந்து ஆக்ட் ஆக போகுது அப்படின்ட்டு எந்த வித ஐடியாவும் நமக்கு இல்லை. ஸோ அதனால் அங்கே நம்ம ப்ரெடிக்ஷன் தர முடியுமா? தர முடியாது. இருந்தாலும் ஒரே ஒரு சிம்பிளாக ஒரு டூலை யூஸ் பண்ணி எப்படி வந்து ரெசிஸ்டன்ஸை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அப்படி ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி நம்ம வரைய போகிறது ஃபிபோனோச்சி எக்ஸ்டென்ஷன் டூல். சரிங்களா? ஸோ அந்த ஃபிபோனோச்சி எக்ஸ்டென்ஷன் டூலை எடுத்துக்கிறேன். ட்ரெண்டு பேஸ்டு ஃபிபோனோச்சி எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த டூலை தான் செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த டூலை செலக்ட் பண்ணிட்டு ஒரு லோ, ஒரு ஹை, ஒரு ரிட்ரேஸ்மெண்ட். இங்கே ஃபிபோனோச்சி எக்ஸ்டென்ஷனை பயன்படுத்துவதற்கு நம்மளுக்கு மூணு புள்ளி தேவைப்படும். சரிங்களா? ஒரு லோ, ஒரு ஹை, ஒரு ரிட்ரேஸ்மெண்ட். சரிங்களா? லோவானது எல்லாத்தையும் விட இந்த ஸ்விங்கோடைய லோவாக இருக்கணும். ஹையானது இந்த ஸ்விங்கில் இருக்கக்கூடிய ஹையாக இருக்கணும். ரிட்ரேஸ்மெண்ட்டு அப்படின்றது அந்த ஹைக்கு பிறகு எடுக்கக்கூடிய ரிட்ரேஸ்மெண்ட்டாக இருக்கணும். சரிங்களா? அதுதான் சிம்பிளான ரூல்.
ஓகேவா? ஸோ அப்படி பார்க்குறப்போ அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணுதுன்னா அறநூற்றி பதினாலு, அறநூற்றி பதினாலிலிருந்து அறநூற்றி ஐம்பது. சரிங்களா? இது எல்லாமே நமக்கு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ். இப்போ என்ன பண்ண போகிறோம், என்ன பிளான் அப்படின்றத பற்றி பேசுவோம். எப்படி ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டுக்கு அந்த வேல்யூவுக்கு ஏற்றார் போல் நம்ம bearish level, super bearish level, strong resistance அப்படின்ட்டு வந்து பேர் வந்து வச்சுருக்கோமோ அதே போல தான் இதுவும். சரிங்களா? இது ஒரு பியரிஸ் லெவல், இது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ், இது நமக்கு வந்து கோல்டன் ரேஷியோ. அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட் இன்கேஸ் கேப்பை பார்க்க ஓப்பன் ஆகுதுன்னு வைங்களேன், இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு தாண்டி இந்த அறநூற்றி பதினாலு டு அறநூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படின்றது என்னுடைய ஜோன். சரிங்களா? இந்த இந்த ஐநூற்றி எண்பதை கிராஸ் பண்ணிச்சுன்னா அதிகபட்சமாக அறநூற்றி பதினாலு வரைக்கும் வரும். ஸோ அதுக்கு மேலேயும் ட்ரேட் நடந்துச்சுன்னா நான் வந்து வெயிட் பண்ண போகிறேன். அறநூற்றி பதினாலிலிருந்து அறநூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படின்ற புள்ளியை பேஸ் பண்ணி நமக்கு பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகலாம். பேட்டர்ன் உருவாகி பிரேக் அவுட் நடக்குது அப்படின்னா மார்க்கெட் நல்ல ஒரு ஃபாலை வந்து கொடுக்கும். சரிங்களா? நல்ல ஒரு ஃபால் அப்படின்றது எது வரைக்கும் இருக்க போகுது? அறநூற்றி பதினாலு அப்படின்ற புள்ளிக்கு பிறகு ஐநூற்றி எண்பது, ஐநூற்றி எண்பது அப்படின்ற புள்ளிக்கு பிறகு ஐநூற்றி இருபத்தி அஞ்சு, ஐநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்ற புள்ளிக்கு பிறகு நானூற்றி எழுபத்தி அஞ்சு, நானூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு பிறகு நானூற்றி ஐம்பது வரை வரும். சரிங்களா? ஸோ இங்கே மார்க்கெட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்படி வந்து புரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு ஹையை மார்க்கெட் வந்து ரீச் பண்ணும்போது அங்கே செல் பண்ணுவதற்கு தான் அதிகபட்ச வாய்ப்புகளாக இப்போ ரீசன்ட் டைம்ஸில் மார்க்கெட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் நான் இங்கே இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறேன். இந்த இந்த புள்ளிகள் தான் என்னுடைய ஏரியா. இந்த ஐநூற்றி எழுபத்தி எட்டையும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மூன்று புள்ளிகளும் தான் என்னுடைய ஏரியா. ஸோ இந்த ஏரியாக்களை பொறுத்து மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ரிவர்சலை கொடுக்கும் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். எப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படின்ற புள்ளிக்கு மேலே மார்க்கெட் வந்து சஸ்டைன் பண்ணுதோ அங்கே இருந்து குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டு எழுநூறு வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது இன்னொரு விஷயத்தை நீங்கள் வந்து கவனிக்கணும். கடந்த ஒரு வார காலமாக மட்டும் பாருங்கள். கடந்த ஒரு வார காலமாக மட்டும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எதுலேயுமே வந்து ஒரு பெரிய கேப் அப்போ கேப் டவுனும் வந்து கிடையாது. ஏன் உலகமாக சந்தைகளே எந்தவித மூமெண்ட்டுமும் இல்லாமல் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக சந்தைகள் பெருமளவுக்கு பெரிய ஒரு சதவீதம் ஒரு சதவீதத்துக்கு மேலே கீழே ட்ரேட் நடந்த டேவும் இந்த ஒரு வாரத்தில் இருக்குது. ஒரு சதவீதம் ப்ளஸில் ட்ரேட் நடந்த வாய்ப்புகளும் இந்த ஒரு வாரத்தில் வந்து நடந்திருக்கு. ஆனால் அது எதற்குமே வந்து இந்தியன் மார்க்கெட் வந்து ஒத்துழைக்கலை. ஒத்துழைக்கிறது மீன் என்ன, ஒரு கேப் அப் கொடுக்கணும், ஒரு கேப் டவுன் கொடுக்கணும். உலக சந்தைகள் அந்த அளவுக்கு யூஎஸ் மார்க்கெட்டோ சிங்கப்பூர் மார்க்கெட்டோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக புல்லிஸாக போயிருக்காங்கன்னா ஒரு கேப் அப் கொடுத்தா ஓகே, அதை சார்ந்து இந்தியன் மார்க்கெட் வந்து இயங்குது அப்படின்றத நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் அப்படி எந்த ஒரு விஷயங்களுமே இப்போ கடைசியாக ஒரு வாரத்தில் வந்து நடக்கலை. சரிங்களா? ஸோ அப்படி கடைசியாக ஒரு வாரத்தில் எந்த மாதிரி விஷயங்களும் நடக்கலை, அந்த gap up gap down opening வந்து நடக்கலை அப்படின்றப்போ மார்க்கெட் இன்கேஸ் வந்து ஒரு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகலாம். ஸோ அப்படி ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது அப்படின்னா இந்த ஒரு வார காலத்தில் எந்த கேப் அப்பும் கேப் டவுனும் நடக்கலை அப்படின்றப்போ ஃப்ளாட் ஓப்பனிங் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஃப்ளாட் ஓப்பனிங் நடக்கிற பட்சத்தில் என்ன டூல் பயன்படுத்திக்க போகிறேன், ஃபிஃபனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட். ஃபிஃபனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்ற டூலை வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஃபிஃபனோச்சி அப்படின்ற டூலை வந்து பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னா ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகக்கூடிய மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணாங்கன்னா அடுத்த டார்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது. இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து. இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து. சரிங்களா? இது எல்லாம் என்னுடைய டார்கெட்டாக வந்து இருக்க போகுது. அடுத்தடுத்து இந்த புள்ளிகளிலெல்லாம் பிரேக் டவுன் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன டார்கெட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்கோம், பெரிய டார்கெட்டே கிடையாது. இருபது பாயிண்ட்டுகள் முப்பது பாயிண்ட்டுகள் மட்டும்தான் டார்கெட்டாகவே இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி சின்னதாக ஸ்கேல்பிங்க்கு வந்து பயன்படுத்திக்க போகிறேன். சரிங்களா? அப்போ ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன், ஸ்ட்ராங்காக மார்க்கெட் எப்போ வந்து ரிவர்சல் ஆகும் அப்படின்ட்டு வந்து பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்துலேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படின்றது ஸ்ட்ராங் ரிவர்சல் ஜோன். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து மார்க்கெட்டை வந்து தாண்டிட்டாங்கனாவே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஜோனில் வந்து என்ட்ரி ஆகிட்டாங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த ஜோனில் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு பேட்டர்னை உருவாக்குது அப்படின்னு வைங்களேன். பேட்டன் உருவாக்கப்படுகிறதா அப்படின்றத கவனிப்பேன். பேட்டன் தான் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி பேட்டன் உருவாகிருச்சு அப்படின்னா குறைந்தபட்சம் மார்க்கெட் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படின்ற புள்ளியை வந்தடையும். என்ன காரணத்தினால அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு பத்து பதினைந்து நாட்களாகவே மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு, எப்போதெல்லாம் டிப்பு கொடுக்குதோ அப்போ தான் பையிங் நடக்குது. ஒரு டிப்பு கொடுத்ததுக்கு பிறகு தான் பையிங் நடக்குது. அந்த ஹையை டச் பண்ணோன்னே செல்லிங் நடக்குது. சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த புள்ளியிலிருந்து மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும் குறைந்தபட்ச டார்கெட். அந்த லெவலையும் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு ஐநூற்றி இருபத்தி அஞ்சு வரைக்கும் போகலாம். சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளான பிளான் தான். என்னுடைய ஏரியாவுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க போகிறேன். நீங்கள் எந்த மாதிரி வந்து பண்ணணும் அப்படின்ற பிளான்களை நீங்கள் சரியாக வந்து திட்டம் தீட்டணும், சரியாக வந்து புரிஞ்சுக்கணும் மார்க்கெட்டோடைய சென்டிமெண்ட்டை. அடுத்து பேங்க் நிஃப்டியில் என்ன பண்ணலான்ட்டு பார்க்கலாம்.
அடுத்து பேங்க் நிஃப்டி பொறுத்தவரை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிபோனோச்சி எக்ஸ்டென்ஷன் டூல் தான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். சரிங்களா? அப்படி பார்க்குறப்ப இன்கேஸ் கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஆறு, நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ரெண்டு இதையெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ அப்படி இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் வந்து நுழையுது அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறேன். அதாவது ஒரு ரிவர்சலை எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறேன். ஸோ இங்கே பேட்டர்ன் வந்து உருவாகணும். ஸோ அதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன். அப்படி பேட்டர்ன் வந்து உருவாகுது அப்படின்றப்போ ஃபஸ்ட்டு டார்கெட் நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது, நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது அப்படின்ற புள்ளி பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு, நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறுக்கு பிறகு நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு அப்படின்ற புள்ளியும் பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா நாற்பத்தி ஏழு ஐநூறு அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். சரிங்களா? ஆனால் அதுக்கு இங்கே நான் வந்து ஒரு பேட்டர்னை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பேங்க் நிஃப்டியில் கொஞ்சம் ரேராக தான் வந்து பேட்டர்ன்ஸ் க்ரியேட் ஆகிறது வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாக்டாக பேட்டர்ன் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஃபைண்ட் அவுட் பண்ணுறது சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் அங்கே உருவாகக்கூடிய வால்யூமை வச்சும் நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். சரிங்களா? இன்கேஸ் மார்க்கெட் நம்ம முன்கூட்டி சொன்ன காரணங்களுக்காக ஃப்ளாட்டாக வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு வைங்களேன், அப்போ என்ன பண்ணலாம்? ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் டூலை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த ஸ்விங்கு லோவிலிருந்து ஸ்விங்கு ஹை வரை ட்ராப் பண்ணுறேன். அப்படி ட்ராப் பண்ணுறப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படின்ற புள்ளியானது நமக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து செயல்படுகிறது. இதை நார்மலாக என்ன சொல்லுவோம்? Super bullish level. So இந்த சூப்பர் புல்லிஸ் லெவலில் மார்க்கெட் வந்து திரும்ப சப்போர்ட் எடுத்துட்டு திரும்ப ரிவர்சல் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்போ வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ தான் நமக்கு அடுத்த டார்கெட் வந்து கிடைக்க போகுது. அது நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு. நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் டச் பண்ணதுக்கு பிறகு நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி பதினாறு அப்படின்றது அடுத்த ஸ்ட்ராங்கான சப்போர்ட். ஸோ இந்த லெவலில் மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணுதுன்னா அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழாயிரம் வரை வந்தாரு. சரிங்களா? நம்ம இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஜோனுக்குள்ளே வந்து வந்துட்டோம். ஸோ அதனால் நான் இங்கேருந்து ரிவர்சலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறேன். சரிங்களா? ஸோ அப்படி மார்க்கெட் வந்து ரிவர்சல் எடுக்குது அப்படின்ற பட்சத்தில், அப்படி மார்க்கெட் ஒரு பேட்டர்னை உருவாக்கி விட்டு ரிவர்சல் எடுக்குது அப்படின்றப்போ நமக்கு கண்டினியூவாக அப்சைடில் போவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இங்கே இருந்து ரிவர்சல் ஆகக்கூடிய மார்க்கெட்டுடைய டார்கெட் நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி பதினாறு, நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு, அடுத்தது நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு வரை வந்தறியும்.
சரியாக வந்து புரிஞ்சுக்கிங்க. நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படின்ற புள்ளி மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணணும். இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட், ஒரு சூப்பர் புல்லிஸ் லெவல். ஸோ இந்த புல்லிஸ் லெவலில் மார்க்கெட் வந்து சஸ்டைன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இங்கே இருந்தும் ரிவர்சல்ஸ் வந்து நடக்கலாம். அதனால் இந்த புள்ளியையும் நீங்கள் வந்து நிச்சயமாக புரிஞ்சுக்கணும். இந்த புள்ளியை மார்க்கெட் வந்து பேட்டர்ன்களை உருவாக்குது, இங்கேருந்து ரிவர்சல் எடுக்குதுன்னா இங்கேருந்து அப்படியே ட்ரெண்டை கண்டினியூ பண்ணலாம். அதனால் இந்த புள்ளி ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். இந்த புள்ளியை பிரேக் அவுட் பண்ணால் ஃபர்தராக டவுன் சைடு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு புள்ளியில் இருக்கக்கூடிய ரெண்டு விதமான வாய்ப்புகளையும் வந்து பார்த்தாச்சு. அந்த புள்ளியை தாண்டி வரக்கூடிய அடுத்த சப்போர்ட் என்ன, அந்த சப்போர்ட்லேருந்து மார்க்கெட் ரிவர்சல் எடுக்கும்போது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போகும் அப்படின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து மிட் கேப் நிஃப்டியில் என்ன ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ், எது ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படிங்கிற விஷயங்களை பேசுவோம். அடுத்து மிட் கேப் நிஃப்டியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான லெவல்ஸ் இது. கேப்பை பார்க்க ஓப்பன் ஆகும்போது என்கிட்ட இருக்கக்கூடிய பிளான் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்படி பார்க்குறப்போ இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துலேருந்து பதினொன்றாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடியது ஒரு ஸ்ட்ராங்கான சப்ளையாக வந்து செயல்பட்டிருக்கு. ஸோ இது நமக்கு கிடைச்சிருக்க confirmation number one. Confirmation number two அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிபோனச்சி எக்ஸ்டென்ஷன் டூவில் வந்து பயன்படுத்தி பார்க்கும்போது பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலிருந்து பதினோராயிரத்தி ஒன்று வரை இருக்கக்கூடிய ஜோனானது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மற்றும் சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜை இண்டிகேட் வந்து பண்ணுது. சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ இது ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ். இன்கேஸ் மார்க்கெட் வந்து கேப் அப்பாக ஓப்பன் ஆகுதுன்னா இங்கே இருந்து வால்யூமோ அல்லது பேட்டர்னோ வந்து உருவாகிறப்போ மார்க்கெட் ஃபர்தராக ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஃபாலை வந்து கொடுப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அப்படி பார்க்குறப்போ இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலிருந்து அதிகபட்சமாக பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்றது ஒரு டார்கெட். பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா பத்து தொள்ளாயிரம், பத்தாயிரத்தி எட்நூற்றி எழுபது, பத்தாயிரத்தி எட்நூற்றி எழுபது அப்படின்றது அடுத்த கடைசி டார்கெட்டாக இருக்கும். ஒரு கேப்பப்பாக ஓப்பன் ஆகி மார்க்கெட் வந்து ஃபால் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இன்கேஸ் மார்க்கெட் ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் டூலை வந்து பயன்படுத்திக்கிறோம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட் பத்தாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. பத்தாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா பத்தாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று, பத்தாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா பத்தாயிரத்தி எட்நூற்றி ஏழு. ஸோ இந்த புள்ளிகளில் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு ரிவர்சல் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து கால் சைடுக்கு போயிடப்போகிறோம். சரிங்களா? இங்கே மார்க்கெட் பேட்டர்ன்களை உருவாக்குது அப்படின்றப்போ ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான அப்வேர்டு மூமெண்டம் வந்து இருக்க போகுது.
சரிங்களா? பத்தாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றிலிருந்து அதிகபட்சமாக இருக்கக்கூடிய அடுத்த டார்கெட் பத்தாயிரத்தி எட்நூற்றி எண்பது. ஒரு ஸ்ட்ராங்கான வால்யூம் வந்து மார்க்கெட்டில் வரப்போ வருது அப்படின்றப்போ பத்தாயிரத்தி எட்நூற்றி எண்பது அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். பத்தாயிரத்தி எட்நூற்றி எண்பது பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அப்படின்றது அதிகபட்ச டார்கெட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா ஃபர்தராக அப்மூவ் போகும். அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இன்றைக்கி நிஃப்டி பேங்க் நிஃப்டி மற்றும் மிட்கேப் நிஃப்டியோடைய முக்கியமான லெவல்ஸ் இது. எதனால் நான் ஒரு செல்லிங்கை எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே வந்து புரிய வச்சுருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். மற்றும் நீங்கள் எங்கேயும் கால்ஸு தேடியோ நீங்கள் எங்கேயும் உங்களுடைய அக்கௌண்ட்டை கொடுத்தோ வந்து ட்ரேட் வந்து பண்ணிக்கவே வந்து வேண்டாம். நம்ம எவ்வளவோ சொல்லியும் அதை திரும்ப திரும்ப பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி தவறுகள் உங்களை சட்ட ரீதியாகவும் பாதிக்கும் மற்றும் உங்களுடைய பணத்தையும் வந்து பாதிக்கும். சரிங்களா? ஸோ அதனால் உங்களுடைய பணத்தை சேவ் பண்ணுறது உங்களுடைய கடமை, உங்களுடைய திறமை. அதை புரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணுவீங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். இந்த நாள் திரும்பவும் ஒரு நல்ல நாளாக அமைய வாழ்த்துகிறேன். வலியது வாழும். நன்றி.